திண்டுக்கல்லாம் பூட்டு, நீடாமங்கலம்லாம் கேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஜோக் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மீம்ஸ்லலாம் நம்ம பார்த்துருப்பீங்க. இனிமேல் யாருமே அந்த மாதிரி சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 170 கோடி செலவில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேம்பாலத்தை வந்து நம்ம நீடாமங்கலத்தில் வந்து கட்டிட்டு வராங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ரோடு வந்து புது ரோடு. இந்த ரோடுக்கான ஸ்ட்ரக்சரே கிடையாது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ புது ரோடு போட்டுட்டு இருக்காங்க. இப்படியே லெஃப்ட் சைடு போனீங்கன்னா திருவாரூர் தஞ்சாவூர் ஹைவேஸ் கனெக்ட் பண்ணக்கூடிய நம்ம கும்பகோணம் போகக்கூடிய அந்த ரோடை வந்து கனெக்ட் பண்ணலாம். ரைட் சைடு போனீங்கன்னா நீடாமங்கலத்தினுடைய ரயில்வே ஜங்ஷன், சரிங்களா? இந்த ஜங்ஷனுக்கு முன்னாடியே ரைட்லேயே ஒரு ரோடு கட் ஆகுதா? கட்டாயி நேராக பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாலம் நேராக போய் எங்கே போகும் அப்படின்னா ரெண்டாவது கேட் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு கேட் இருக்கும், ரெண்டாவது கேட் இருக்கும். ரெண்டாவது கேட்டை தாண்டி நீங்கள் போயிட்டு தஞ்சாவூர் ரோடை பிடிக்கிறவங்க தஞ்சாவூர் போய்க்கலாம், கும்பகோணம் ரோடை பிடிக்கிறவங்க கும்பகோணம் போய்க்கலாம். அப்படியே சுற்றி அந்த பாலம் வழியாக மன்னார்குடி போகிறவங்களும் மன்னார்குடி போய்க்கலாம். இந்த பாலம் கன்ஸ்ட்ரக்ட் ஆகி முடியும் போது நீடாமங்கலம் மக்கள் பெருமூச்சு விடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 வருட கனவுங்க. கிட்டத்தட்ட 170 கோடி செலவில் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பாலத்தினுடைய பணிகள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த போக்குவரத்து வந்து செயல்பட ஆரம்பிக்கும். எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
நவம்பர் 23 முதல் திருவாரூரில் உதயமாகிறது Karaikal Iyengars HM Farooq building, Joy food court அருகில், பனகல் ரோடு, திருவாரூர்.